ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்றி இருபத்தி நான்காவது சங்கீதம் ஒன்று முதல் மூன்று வரையுள்ள வசன பகுதியை வாசிக்க கேட்போம்.
மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பினபோது கர்த்தர் நமது பக்கத்திலிராவிட்டால், கர்த்தர் தாமே நமக்கு பக்கத்திலிராவிட்டால், அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள்.
நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா தீங்குகள், தீமைகள், பிரதிகூலமான சூழ்நிலைகள் போன்றவைகளில் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்கின்றார். அவர் நமது பக்கத்தில் இருந்து நமக்கு உதவி செய்கின்றார். சில கஷ்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து சம்பவிக்கும் போது நமக்குள் எழும்புகின்ற கேள்வி, ஏன் தேவன் எனக்கு இதை அனுமதித்தார்? கர்த்தர் எனக்கு உதவி செய்யாமல் மறைந்து விட்டாரே, நான் எவ்வளவோ ஜெபித்தும் இந்த காரியத்தில் ஒரு மாற்றத்தை எனக்கு உண்டு பண்ணவில்லையே கர்த்தர் என்கிற வருத்தம் நம்முடைய உள்ளங்களில் இருக்கின்றது. இந்த வசனத்தை நாம் உற்று கவனிக்கும் பொழுது, மனுஷர்கள் நமக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சூழ்நிலையில கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராமல் இருந்திருந்தால் அவர்கள் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு வந்த துன்பங்களிலே நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு காரியங்கள் மாறுதலாக முடியவில்லை என்கிறதுனால் தேவன் நம்மை விட்டு விலகிவிட்டார் என்கிறது பொருள் அல்ல. தேவன் நமக்கு உதவி செய்யாமல் நம்மை வெறுத்து விட்டார் என்கிறதும் அர்த்தம் அல்ல. கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு கூட தான் இருக்கின்றார். நாம் உயிரோடே விழுங்கப்படாத அளவுக்கு இதுவரைக்கும் நம்மை பாதுகாத்து நிலைநிறுத்தினதும் கர்த்தருடைய கிருபைத்தானே. யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்கள். அவன் குழியில் தள்ளப்பட்ட போது ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. அவன் விற்று போடப்பட்ட போதிலும் கர்த்தர் மௌனமாக இருந்தார். அவன் அடிமைத்தனத்திற்கு உட்பட்ட போதிலும் தேவன் எதையும் செய்யவில்லை. ஆனால் அடிமைத்தன வீட்டிலே கர்த்தர் அவனோடு கூட இருந்து நற்பெயரை அவனுக்கு உண்டாக்கினார். அவனுக்கு சிறைச்சாலையில் செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலை வந்தது. அங்கேயும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அவன் எதிர்பார்த்த உதவிகள் கர்த்தரிடத்திலிருந்து அவனுக்கு கிடைக்கவில்லை. கொஞ்ச காலம் கடந்த பின்பு கர்த்தருடைய உதவியை முழுவதுமாக அவன் பெற்றுக்கொண்டான். ஆண்டவர் அவனை எகிப்திலே கொண்டு வருவதற்காகத்தான் இவ்வளவு கடினமான சூழ்நிலைகள் வழியாக அவனை நடத்தி கொண்டு வந்தார் என்பதை நன்றாக அவன் புரிந்து கொண்டான். தற்போது நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நம்மை நிதானமாய் சிந்திக்க விடுவதில்லை. தவறாகத்தான் சிந்திக்கும்படி நம்மை தூண்டும். ஆனால் பொறுமையாயிருங்கள், காலங்கள் மாறும். கர்த்தர் ஏன் இதை செய்தார் என்பதன் ரகசியத்தை நாம் புரிந்து கொள்வோம். ஆகவே நமக்காக கர்த்தர் கிரியை செய்யாமல் இல்லை, மௌனமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். காலம் வரும் பொழுது பெரிய காரியங்களை நமக்காக செய்வார். காத்திருப்போம், பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்களை நடத்தி வருகின்ற பாதையிலே அநேக நேரங்களில் நாங்கள் எதிர்பார்க்கின்ற வேளையில் உம்முடைய மகத்துவமான செயல்களை காணக்கூடாத நிலையிலே நாங்கள் சோர்ந்து போகின்றோம். ஆனாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்றும் ஏற்ற வேளையிலே பெரிய காரியங்களை செய்வதற்காக ஆயத்தமாய் இருக்கிறீர் என்றும் எங்களை உணர்த்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். பொறுமையோடு உமக்கு காத்திருக்க நல்ல மனதிடனை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.